மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் லீலா கரன். முதலில் இலங்கை செய்திகள்.
பொது வேட்பாளர் தொடர்பாக சுமந்திரன் நடத்தவுள்ள கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை, சிவில் சமூக அமைப்பு தெரிவிப்பு.
சிவில் சமூக அமைப்புகளின் பொது வேட்பாளர் தொடர்பான முயற்சிகள் தொடர்ந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் வெளியிடும் கருத்துக்கள் குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தங்களுடைய உள்கட்சி பூசல்கள், உள்கட்சி முரண்பாடுகள், ஒற்றுமையின்மை இந்த விடயங்களுக்காக ஒரு பொது வேட்பாளரை அறிவிப்புக்கு அறிவிப்போம், பொது வேட்பாளரை தெரிவு செய்வது இதனூடாக தாங்கள் ஒரு ஐக்கியப்படலாம் என்றால் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தாங்கள் உதிரிகளாக பல கோண கோஷ்டிகளாக அணிகளாக நிற்பதனூடாக தாங்கள் tamil மக்களிடம் வந்து ஒதுக்கப்பட்டு விடுவோம் என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொண்ட இவ்வாறான அரசியல் தலைவர் என்று சொல்லிக் கொள்பவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளர் என்ற விடயம் தங்களுடைய சுயநலங்களுக்காகத்தான் இது முன்னெடுக்கப்படுகின்றது. இதை மக்கள் வெளிப்படையாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சூழலிலே ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களும் திரு சி வி விக்னேஸ்வரன் அவர்களை பார்வையிட்ட பார்த்து சந்தித்து கதைத்து பேசிய போது நீங்கள் ஒற்றுமையாகவோ அல்ல ஒரு அணியாகவோ வர முடியுமா என்ற கேள்வியையும் எழுப்பியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்திலே பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் உண்மையிலே இந்த இருக்கின்ற பதினொன்று லட்சம் பன்னெண்டு லட்சம் வாக்குகளை எவ்வாறு அந்த சிறுபான்மை கட்சிகள் என்னுடைய வாக்குகளை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் இல்லை வழங்க முடியும் என்கின்ற ஒரு குழப்பத்திலே இவர்கள் இருக்கின்றது காண முடிகின்றது.
பொது வேட்பாளர் தொடர்பாக சிவில் சமூக அமைப்புகள் ஆரம்பம் முதலே கலந்துரையாடி வருகின்றன. சிவில் சமூக அமைப்புக்குள் விசேடமாக உருவாக்கப்பட்ட சிறப்பு குழு ஒன்று tamil தேசிய கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து வருகின்றது. கடந்த வாரம் சுமந்திரனையும் இக்குழு சந்தித்திருந்தது. இந்த நிலையில் பொது வேட்பாளர் தொடர்பாக எதிர்வரும் ஒன்பதாம் தேதி சுமந்திரன் கூட்டம் ஒன்றை நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளார். ஆனால் இக்கூட்டத்திற்கு சிவில் சமூக அமைப்புகள் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றும் பலரும் கருத்து வெளியிட்டுள்ளனர். கலந்து கொள்ளப் போவதில்லை என்று சிவில் சமூக அமைப்பின் பிரதிநிதிகளும் தெரிவித்துள்ளனர். நேற்று சூம் மூலம் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் சிவில் சமூக அமைப்புகளின் விசேட குழு சுமந்திரனின் கூட்டத்தில் பங்கு கொள்ளப் போவதில்லை என முடிவு செய்துள்ளது. அதேவேளை சிவில் சமூக அமைப்புகளின் பொது வேட்பாளர் தெரிவுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக யாழ் வணிகர் கழகம் அறிவித்துள்ளது.
சிவில் சமூக அமைப்பின் விசேட குழுவை சந்தித்து உரையாடிய போதே யாழ் வணிகர் கழகம் இவ்வாறு இணக்கம் வெளியிட்டுள்ளது.
பொது வேட்பாளர் குறித்து எந்தவிதமான கருத்து பரிமாற்றமும் தேவையில்லை. சி வி விக்னேஸ்வரன் சுமந்திரனுக்கு பதிலடி.
ஜனாதிபதி தேர்தல் பொது வேட்பாளர் தொடர்பான கருத்து பரிமாற்றம் கூட்டத்திற்கு எனக்கு ஒரு அழைப்பும் வரவில்லை. ஆனால் இவ்வாறான கருத்து பரிமாற்றம் கூட்டங்கள் என்பது எங்களை திசை திருப்புவதாக அமையும் என tamil மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
அவர்கள் யாவ எவருமே என்னுடன் அது சம்பந்தமாக பேசவில்லை. கடைசியாக நான் பே பேசினது அவர் ஜா இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது எல்லா பாராளுமன்ற அங்கத்தவர்களும் வந்திருந்தார்கள். அதே நேரத்தில் நானும் அவருடன் பேசினேன். வெறும் அதை விட நான் எனக்கு அவர்களுடன் எந்த விதமான அந்தரங்கமான கூட்டங்களோ கருத்து பரிமாற்றங்களோ இல்லை. இல்லை, நான் அவருக்கு கூறிய என்னென்றால் எங்களுடைய tamil மக்கள் பொது வேட்பாளருக்குத்தான் வாக்களிப்பார்கள். அவர்கள் இரண்டாவது மூன்றாவதை வேறொரு சிங்கள வேட்பாளருக்கு கொடுப்பதை நாங்கள் தடுக்க முடியாது. அதைத்தான் நான் கூறினேன், தடுக்க முடியாது. ஆனால் கட்டாயமாக எங்கள்
ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தேசியத்தோடு இணைந்திருக்கும் எங்கள் சிவில் சமூகத்தினர் tamil மக்கள் சார்பிலேயே ஒருவரை பொது வேட்பாளராக நிறுத்துவது என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். இதனை முன்வைத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் எங்களுடன் பிற அரசியல் தரப்பினர்களுடனும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறாக பொதுவான நிலைப்பாடு எடுக்கப்பட்டு அதனை வலுப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கும் போதே இந்த விவகாரத்தை பொது வழியில் கொண்டு சென்று கருத்து பரிமாற்றம் என்று சொல்லி முரண்பாட்டுக்குரியதாக கொண்டு வந்து நிறுத்துவது எங்களை திசை திருப்புவதாகவே அமையும். நாங்கள் எடுத்துக்கொண்ட தீர்மானத்திலிருந்து நழுவக்கூடாது. அந்த தீர்மானத்திலிருந்து எங்களை அங்கு இங்கு என கொண்டு செல்ல அல்லது வழிநடத்த பார்க்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய சிவில் சமூகத்தினர் இது சம்பந்தமான நடவடிக்கைகள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். எமது தீர்மானம் குறித்து எந்தவிதமான கருத்து பரிமாற்றம் தேவையில்லை. ஏனெனில் நாங்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டோம். அது சம்பந்தமாக ஆதரவு அல்லது எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தருகின்ற போதும் அதற்கு பதிலை கொடுப்பது எங்களுடைய கடமை. அதனை விடுத்து இந்த விடயத்தை பொதுவெளியில் அல்லது பொதுமன்றத்தில் பேசவும் அதை பெரிதாக்கவும் வேறு விதமாக இதை திசை மாற்றி கொண்டு செல்ல நினைப்பதும் பிழையான ஒரு வழிமுறை என்பது என்னுடைய கருத்தாகும் என தெரிவித்தார். சுமந்திரன் tamil தேசியத்தோடு நின்றவர் அல்ல. இதுவரையில் தமக்கு தெரிந்த வரையில் tamil தேசியத்தோடு ஒன்றியவரும் அல்ல. எனக்கு பயமில்லை, நான் அதை சொல்லுவேன், இதை சொல்லுவேன் என்று அவர் சொல்வதிலிருந்தே அது தெரியும். பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் அவருக்கு ஈடுபாடு இல்லை எனவும் சுட்டிக்காட்டினார்.
ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் நடைபெறும், பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவிப்பு.
அரசியல் அமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் நடைபெறும் என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். colombo இல் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் இன்று புதன்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் தேர்தல் குறித்த அரசின் நிலைப்பாடு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கும் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். பொறுப்பற்ற கூற்றுகள் மூலம் நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த ஜனநாயக ஆட்சியில் சந்தர்ப்பம் கிடைக்காது. கலந்துரையாடப்படாத பொறுப்பற்ற கருத்துக்களை முன்வைத்து நாட்டில் குழப்பமான நிலையை தோற்றுவிக்கின்றமை ஜனநாயக நாட்டிற்கு சிறந்ததல்ல என மேலும் அவர் தெரிவித்தார்.
குஜராத்தின் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் colombo க்கு அவசர விஜயம்.
குஜராத்தில் கைது செய்யப்பட்ட I S I S அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என சந்தேகிக்கப்படும் நான்கு இளைஞர்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள குஜராத்தின் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் colombo க்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளனர். இலங்கை அரசாங்கம் இந்த விவகாரம் தொடர்பில் இரண்டு பேரை கைது செய்துள்ளது. குஜராத்தில் கைதானவர்களுடன் இந்த இருவரும் தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகின்றது. எனினும் மற்றொருவரான ஒஸ்மன் ஜெராட் என்ற நபர் தலைமறைவாகியுள்ள நிலையிலேயே குஜராத்தின் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளனர். ஜெராட் தேடப்படுகின்றார் என இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளதுடன் அவரை கைது செய்ய உதவுபவர்களுக்கு சன்மானத்தை அறிவித்துள்ளது. மே இருபதாம் தேதி குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்தில் I S சந்தேக நபர்கள் என சந்தேகிக்கப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த நால்வரை கைது செய்ததன் மூலம் குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் பாரிய தாக்குதல் முயற்சியை முறியடித்துள்ளதாக தெரிவித்தனர். இது தொடர்பில் இலங்கையிலும் இந்தியாவிலும் விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்த இருவர், நீதவான் நீதிமன்றம் விடுத்த உத்தரவு.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்த இருவரை விளக்கமறியல் வைக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. நேற்று முன்தினம் இரவு பத்து மணி அளவில் காயம் ஏற்பட்ட ஒருவரை ஏற்றிக்கொண்டு மோட்டார் சைக்கிளை செலுத்தியவாறு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் ஒருவர் நுழைந்துள்ளார். சந்தேக நபர் வாள்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்த ஒருவருடனே இவ்வாறு உந்துருளியில் சென்றுள்ளதுடன் அவருக்கு சிகிச்சை அளிக்குமாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்தவரிடம் கேள்வி எழுப்பிய போது குறித்த நபர் அவரை மேசை மீதிருந்த அச்சு இயந்திரத்தால் தாக்குவது கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. இதன் போது காயமடைந்த வைத்தியசாலை ஊழியர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். வைத்தியசாலைக்குள் அத்துமீறி மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் மதுபோதையில் இருந்ததாக போலீஸ் விசாரணைகள் தெரியவந்துள்ளது.
அந்த நபர் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரையும் ஜூன் மாதம் பதினோராம் தேதி விளக்கமறியல் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வைத்தியசாலை பணிப்பாளருக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. குறித்த கடிதத்தில் பின்வரும் நான்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. உடனடியாக சம்பவம் தொடர்பான உள்ளக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு பாதுகாப்பு பொறிமுறையில் உள்ள தவறுகள் கண்டறியப்பட்டு உடனடியாக திருத்தப்பட வேண்டும். இரண்டாவது, கடமையில் உள்ள வைத்தியசாலை ஊழியர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். மூன்றாவது, வைத்தியசாலைக்கு வருகின்ற அப்பாவி நோயாளிகள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நான்காவது, சம்பந்தப்பட்ட நபர் ஆகக்கூடிய சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படாது விடுத்து வைத்தியசாலையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து தொடர் தொழிற்சங்க போராட்டத்திற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தனியார் மயப்படுத்தலுக்கு எதிராக கொழும்பில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
நாட்டின் வளங்கள் விற்பனை செய்யப்படுதல் மற்றும் தனியார் மயப்படுத்தலுக்கு எதிராக கொழும்பில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடாத்தப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டமானது colombo கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக நடாத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், தபால் ஊழியர் சங்கம், தொடரும் ஊழியர் சங்கம் மற்றும் ஆசிரியர் சங்கத்தினை சேர்ந்தோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இந்தியாவில் இன்ஸ்டாகிராம் மூலம் தாய்ப்பால் விற்பனை விடுத்த உத்தரவு.
தாய்ப்பாலை பதப்படுத்தவோ அல்லது விற்கவோ அங்கீகாரம் அளிக்கவில்லை. எனவே அதற்கான உரிமங்களை வழங்குவதை தவிர்க்க வேண்டும் என மாநில அரசுகளுக்கு இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவுரையில் உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு விதிகளின் கீழ் தாய்ப்பாலை பதப்படுத்துதல் அல்லது விற்பனை செய்ய அனுமதியில்லை. எனவே தாய்ப்பால் மற்றும் அது தொடர்புடைய பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். விதிகளை மீறினால் விற்பனை செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் தாய்ப்பாலை விற்பனை செய்வதில் ஈடுபட்டுள்ள உணவு வணிகங்களுக்கு மத்திய மாநில அரசுகள் உரிமம் வழங்கப்படக்கூடாது. இதனை மத்திய மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும். பொது சுகாதார பாலூட்டும் மையங்கள் வழிகாட்டுதல்களின்படி தாய்ப்பாலை எந்த ஒரு வணிக நோக்கத்துக்கும் பயன்படுத்த முடியாது. சிசுக்களுக்கு மட்டுமே இது வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்ஸ்டாகிராம் உட்பட ஆன்லைன் மூலம் தாய்ப்பால் விற்பனை தற்போது அமோகமாக நடைபெற்று வருவதாக சமீப காலமாக புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில்தான் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் இப்படியான உத்தரவை பிறப்பித்துள்ளது.
இருபத்தி நாலு வருடமாக என்னை விமர்சித்து எதிர்க்கட்சியினர் விரக்தி அடைந்து விட்டனர், பிரதமர் மோடி கருத்து.
இன்றுடன் நாடாளுமன்ற இறுதிக்கட்ட பிரச்சாரங்கள் அனைத்தும் நிறைவடைய உள்ளது. இதனால் அரசியல் தலைவர்கள் தங்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தினை பல்வேறு வகையாக மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமர் மோடி பல்வேறு செய்தி நிறுவனங்களுக்கு நேர்காணல் வாயிலாக தனது பிரச்சார கருத்துக்களை தொடர்ந்து பகிர்ந்து வருகின்றார். இருபத்தி நான்கு ஆண்டுகளாக என்னை விமர்சித்து அவர்கள் விரக்தி அடைந்துவிட்டனர் என குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்திலேயே எதிர்க்கட்சியினர் என் மீது நூற்றி ஒரு முறைகேடுகளை சுமத்தியுள்ளனர். இதனை எங்கள் உறுப்பினர்கள் கணக்கிட்டு வைத்துள்ளனர். தேர்தல் வந்தாலும் சரி, தேர்தல் வராவிட்டாலும் சரி, எதிர்க்கட்சியினர் என்னை விமர்சிப்பதை நிறுத்தப் போவதில்லை. அதில் அவர்களுக்கு மட்டுமே உரிமை உள்ளது என்று நம்புகின்றார்கள். தற்போது அவர்கள் என்னை விமர்சித்து விரக்தி அடைந்துவிட்டனர். அதனால் தற்போது என் மீது வீண் குற்றச்சாட்டுகளை கூறி வருகின்றனர். அதுவும் அவர்கள் இயல்பாகவே மாறிவிட்டது. அடுத்ததாக எதிர்க்கட்சிகள் மீது விசாரணை அமைப்புகளை ஏவி விடுவதாக விமர்சித்து வருவது குறித்து பிரதமர் மோடி பேசுகையில் இந்த குற்றச்சாட்டை கூறுபவரிடம் நீங்களே கேளுங்கள், அவர்களிடம் என்ன ஆதாரம் உள்ளது? நாங்கள் இந்த குப்பையை உரமாக மாற்றி அதிலிருந்து நாட்டுக்கு நல்லவற்றை விளைவிப்போம். மன்மோகன் சிங் பத்து ஆண்டுகால ஆட்சியில் வெறும் முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் தான் ஊழல்வாதிகளிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனால் பாஜகவின் பத்து ஆண்டுகால ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்தது. இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் நாட்டிற்கு திரும்ப கொண்டு வந்தவர் மதிக்கப்பட வேண்டும். அவர் துஷ்பிரயோகம் செய்யாதவர். எனது அரசு ஊழலை சகித்துக் கொண்டு செல்லாது, அதனை களைத்து விடும் என்று நேர்காணல் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
காசாவில் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி லண்டன் வெஸ்ட்மினிஸ்டரில் இன்று ஆர்ப்பாட்டம்.
காசாவில் போர் நிறுத்தத்திற்கான அழைப்புகளை மீண்டும் வலியுறுத்தி லண்டன் வெஸ்ட்மின்ஸ்டரில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூன்று போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளதோடு நாற்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூட்டத்திலிருந்து வீசப்பட்ட போத்தலினால் ஒரு போலீஸ் அதிகாரியின் முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அவசரகால பணியாளர்கள் மீதான தாக்குதல்கள், வீதிகளில் இடையூறுகளை ஏற்படுத்துதல் மற்றும் பொது ஒழுங்கு சட்டத்தை மீறுதல் தொடர்பாக ஏனையோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது பாலஸ்தீன ஒற்றுமை பிரச்சாரம் மற்றும் ஏனைய குழுக்களால் ஏற்பாடு செய்யப்பட்டதோடு ஒயிட் ஹாலில் ஆறு மணிக்கு ஆரம்பமாகி இரண்டு மணி நேரம் கழித்து முடிவடைய இருந்துள்ளது. பெரும்பான்மையான எதிர்ப்பாளர்கள் எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் பேர் வரையில் எந்தவொரு அசம்பாவிதமும் இன்றி வெளியேறியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சுமார் ஐநூறு பேர் கொண்ட குழுவினர் தொடர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் பிரிந்து சென்ற அணிவகுப்புக்கு பின்னர் வெஸ்ட்மின்ஸ்டர் குழாய் நிறுவனத்துக்கு வெளியிலுள்ள பிரிட்ஜ் தெருவில் போலீசார் சுற்று வளைப்புகளை மேற்கொண்டனர். பிரிந்து சென்ற கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர்களை கைது செய்ததற்காக அதிகாரிகள் சரியாக பத்து மணிக்கு கூட்டத்துக்குள் சென்றுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து காசாவில் போர் நிறுத்தத்திற்கான அழைப்புகளை மீண்டும் வலியுறுத்துவதற்காகவே இந்த அவசர ஊர்வலத்தை ஏற்பாடு செய்ததாக பலஸ்தீனிய ஒற்றுமை பிரச்சார அணி தெரிவித்துள்ளது.
ஐசிசி டி இருபது உலகக்கிண்ண போட்டிகளுக்கு ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்படும் என அச்சுறுத்தல்.
அமெரிக்காவில் ஆரம்பமாக உள்ள ஐசிசி ரீ இருபது உலக கிண்ண போட்டிகளுக்கு ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத தாக்குதல் நடாத்தப்படும் வகையில் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தாக்குதலுக்கான அச்சுறுத்தலை விடுக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டுள்ள வடிவமைக்கப்பட்ட படம் ஒன்று தொடர்பில் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நியூயார்க் கிரிக்கெட் மைதானத்தில் துப்பாக்கியை முதுகில் சுமந்தவாறு முகமூடி அணிந்த நபர் ஒருவர் மைதானத்தை பார்த்து கொண்டிருக்கும் வகையில் இந்த படம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் உள்ள நபரின் மீது எழுதப்பட்டுள்ள வசனமே அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. நீங்கள் போட்டிக்காக காத்திருங்கள் என்று எழுதப்பட்டு இரத்த சிவப்பு நிறத்தில் நாங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மைதானத்தில் ட்ரோன் கமராக்கள் பறக்கும் வகையிலும் இந்த படம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நாசா ஸ்டேடியத்தில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி நடைபெற உள்ளது. இந்த விடயம் தொடர்பில் சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊடக பேச்சாளர் கருத்து தெரிவித்துள்ளார். போட்டிக்கு வரும் அனைவரின் பாதுகாப்பும் எங்கள் முதல் முன்னுரிமையாகும். மேலும் எங்களிடம் விரிவான மற்றும் வலுவான பாதுகாப்பு திட்டம் உள்ளது என அவர் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. ஐசிசி ரி இருபது உலக கிண்ண போட்டி அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் மையமாக கொண்டு ஜூன் முதலாம் தேதி முதல் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.